அனைவருக்கும் காலை வணக்கம். என்னுடைய பேர் வந்து முனைவர் மே செந்தில்குமார். நான் வந்து இங்கே தோட்டக்கலை ஆராய்ச்சி ஏற்காட்டில் வந்து நான் இணை பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். என்னுடைய துறை வந்து பூச்சியல் துறை. அதனால் இன்னைக்கு ஃபுல்லாக கோகனட், அதாவது தென்னையில் பூச்சி பற்றி சொல்ல போகிறேன். உங்களுக்குலாம் தெரியும், இப்போ வந்து இந்த வருஷம் வெயில் பரவாயில்ல. இந்த வருஷம் வெயில் வந்து வெயில் பெருசாலாம் இல்லை, மழை பெஞ்சு ஓரளவுக்கு இந்த தாக்கத்தை கம்மி பண்ணிடுச்சு. அதனால் பூச்சி வந்து பெருசாக பரவாயில்ல. நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சேலம் மாவட்டத்தில் இந்த வெள்ளை பரவலை, ஓரளவு கட்டுப்பாடு இருக்குது. இது முதலாவது நான் சொல்ல வேண்டிய முக்கியமான பூச்சி பார்த்தீங்கன்னா கருந்தலை புழு. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க கருந்தலை புழு? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? தலை பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போட்ட மாதிரி இருக்கும், கரு கருப்பாக இருக்கும். இந்த பூச்சி பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா பருவத்திலும் வராது. அதுக்கு உகந்த சூழ்நிலை, நல்லா மழை பெஞ்சு நல்லா மப்பு மந்தாரமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கருந்தலை புழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புழு இப்போ சமீபம் பார்த்தீங்கன்னா அயோத்தி பண்டத்தில் ஒரு ஒரு ஆறு மாதம் முன்னாடி பெரிய பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துச்சு. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த புழுவை கட்டுப்படுத்திட்டாங்க. சில வருஷம் என்ன பண்ணிட்டாங்க, அவசரப்பட்டு நிறைய பேர் மருந்து அடிச்சாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, சார் மருந்து அடிச்சு பார்த்தோம் கண்ட்ரோல் ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒட்டுண்ணி வாங்கி விட்டாங்க, கண்ட்ரோல் ஆச்சு. சரிங்களா? இந்த புழு நீங்க நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து இலையில இலையில அடிப்பாத சாப்பிடும். அப்படி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் அரிச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த புழு தாக்குதல் ரொம்ப அதிகமானுச்சுன்னா நீங்க விளக்கு மாத்து குச்சி மரத்திலே பார்த்துடலாம், எல்லா இலையும் சாப்பிட்ரும், ஒண்ணு கூட விடாது. இந்த புழுவுக்கு மருந்து வந்து கட்டுப்பாடு கிடையாது. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மருந்து கிடைக்கிறாங்க, மருந்து வாங்கி அடிங்கன்னு சொன்னா யாரும் வாங்கி அடிச்சிடாதீங்க. இதுக்கு வந்து பிரக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி இருக்கு. இது வந்து அருமையான ஒரு ஒட்டுண்ணி. இதுக்கு வந்து மருந்து வந்து தீர்வு கிடையாது. இதுக்கு வந்து ஒட்டுண்ணி தான் தீர்வு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விளக்கு பொறி. இன்னைக்கு கவர்மெண்ட்ல மானியத்தை கொடுக்குறாங்க, விளக்கு விளக்கு பொறி கொடுக்குறாங்க. சூரிய ஒளியில எங்க கூடிய விளக்கு பொறி கொடுக்குறாங்க. அதை வாங்கி பயன்படுத்துங்க. ஏழு மணிக்கு ஆன் பண்ணீங்கன்னா பதினொரு மணிக்கு ஆஃப் பண்ணிருங்க. எல்லா ஆண் பூச்சியும் பெண் பூச்சியும் கவர்ந்தளிச்சு இது விளக்கு பொறி கட்டுப்படுத்திடும். இது ரெண்டு தான் உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறைகள், வேற எதுவும் கிடையாது. சரிங்களா? இதுக்கு மருந்துலாம் நீங்க அடிக்கவே வேணாம். இந்த புழுவுக்கு, ஏன்னா இது புழு புழு பார்த்தீங்கன்னா புழு கூட்டு புழுவாகவும், கூட்டு புழு வந்து தாய் பூச்சி வெளியே வரும். தாய் பூச்சியும் ஆண் பூச்சியும் ஒன்றா இணைஞ்சி முட்டை போடும். சரிங்களா? அப்போ என்ன பண்ற, விளக்கு பொறி எதுக்கு வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பூச்சியும் பெண் பூச்சியும் கவர்ந்தளிக்கக்கூடியதான் அந்த விளக்கு பொறி. விளக்கு வெளிச்சத்துக்கு நீங்க நார்மலாக பார்க்கலாம். நீங்க மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா விளக்கு நிறைய நிறையா பூச்சி, அந்த பூச்சி வரும். அவர் வந்து அதை வந்து கவர்ந்தளிக்கும். அஞ்சு ஏக்கருக்கு ஒரு விளக்கு பொறி போதும். அஞ்சு ஏக்கருக்கு ஒரே ஒரு விளக்கு பொறி போதும். இதுதான் வந்து ரெக்கமெண்டேஷன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரூகோஸ் சுருள் வெள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பூச்சி. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இது எங்கேயோ ஒன்று விட்டாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்த பூச்சி. நம்ம நம்ம ஊர் பூச்சி கிடையாது, இது வெளிநாட்டுல வந்த பூச்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களிலும் பெரிய அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய பத பதட்டத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. போன மாசம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி மினிஸ்டர்லாம் போய் பார்த்தாங்க. பொள்ளாச்சியில பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்பு இருக்கு. இந்த பூச்சி வரதுக்கு முக்கியமான அறிகுறி எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில், கடுமையான வறட்சி. இந்த ரெண்டு காரணம் இருந்தால் இந்த பூச்சி கண்டிப்பாக வரும். நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்ம காட்டையம்பட்டி, நீங்க டேனிஷ்பேட்டை பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக் ஓட்டுற மாதிரி ஒரு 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 தோட்டத்துக்கு நான் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைபிரிட் வச்சிருக்காங்க. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா இலைய பார்த்தீங்கன்னா பச்சையா இருக்காது, எல்லா இலையும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் மாறி போச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சுருள் வெள்ளை இலையில உட்காந்து சாப்பிட்றப்ப இலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மஞ்சளாக போயிடும். அதான் ஏன் என்ன காரணம்னா லிட்டர் கணக்கில் உறிஞ்சி குடிச்சிட்டே இருக்கும். அந்த மரத்துடைய சாறை வந்து உறிஞ்சி குடி குடிக்க இலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மஞ்சளாக மாறி போயிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி வந்து ஒரு சாறு உறிஞ்சி பூச்சி. நமக்கெல்லாம் பல்லு இருக்கு, கடி சாப்பிட்ற மாதிரி இந்த பூச்சி வந்து பல்லு ஊசி மாதிரி இருக்கும். என்ன பண்ணா இலையில உள்ள சொருவி அந்த இலை சாற்றை உறிஞ்சி குடிக்கும். அப்படி உறிஞ்சி குடிக்கிறப்ப அந்த பூச்சி வெளியிட வெளியிடக்கூடிய கழிவு பார்த்தீங்கன்னா தேன் மாதிரி இருக்கும். நீங்க நக்கி பார்த்தீங்கன்னா இனிப்பாவே இருக்கும் அது. சரிங்களா? இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி நிறைய கழிய கழிய அந்த மட்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருத்து போயிருக்கும். மட்டை கருத்து போச்சுன்னா ஒளிச்சேர்க்கை இருக்காது, மகசூல் கண்டிப்பாக பாதிக்கும். இதுல மாற்றமே கிடையாது. நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவசரப்பட்டு மருந்து அடி வாங்கி அடிச்சிடுறாங்க. மருந்து வந்து இதுக்கு தீர்வு கிடையாது. தென்னை மரம் பொறுத்த வரைக்கும் மருந்து வந்து ஒரு தீர்வு கிடையாது. இதுக்கு என்ன பண்ணணும்னா முதலாவது செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், இந்த பூச்சை கட்டுப்படுத்தக்கூடிய மஞ்சள் ஒட்டுப்பொறி அஞ்சடிக்கு ஒன்றரை அடி, அஞ்சடி அகலம் ஒன்றரை அடி ஹைட்டு. ஒன்றும் இல்லை, நீங்கள் மஞ்சள் ஒட்டுப்பொறிக்கு ஒன்றும் தேவையில்லை. பாலிதீன் ஷீட்டு கிடைக்குது, கடையில் கிடைக்குது, நல்லா ஹெச்டிபி ஷீட் கிடைக்குது, நல்லா மொத்தமாகவே இருக்கும். ஒன்றரை அடி, அஞ்சடி அகலம் ஒன்றரை அடி ஹைட்டு வாங்கி கட் பண்ணி நீங்கள் மரத்துக்கடியில் கட்டி விட்டு வெள்ளைக்கண்ணை வாங்கி பூசிட்டிங்கன்னா நீங்கள் பாருங்க, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளை போய் அப்படியே கூட்ட கூட்டமாக போய் அப்பி இருக்கும். அருமையான ஒரு சாதனம். நீங்கள் இது மருந்து போட அவசியம் கிடையாது, இது வாங்கி பண்ணுங்க. ரெண்டாவது நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான காரியம் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுண்ணி, இந்த வெள்ளையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒட்டுண்ணி கிடைக்குது. அது ஆங்கிலத்தில் என்கார்சியா சொல்லக்கூடிய ஒட்டுண்ணி, என்கார்சியா கவுடோலப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டுண்ணி இருக்கு. ஒட்டுண்ணினா அது ஒரு குளவி தான், சின்ன சாதாரண குளவி, கண்ணுக்கே தெரியாது, ரொம்ப மைனூட்டா இருக்கும். இந்த குளவி எங்கெங்கெல்லாம் இந்த பூச்சி இருக்கோ தேடி கண்டுபிடிச்சி முட்டையிட்டு இது ஃபுல்லா அழிச்சிரும். அற்புதமான பூச்சி. இதை வாங்கி தேச வாங்கி கட்டுங்க. மூணாவது நீங்க பண்ணக்கூடிய முக்கியமான என்ன காரியம் என்னன்னா, இந்த சுருள் வெள்ளைய உண்ணக்கூடிய ஒரு பூச்சி ஒன்று இருக்கு. அது பேர் ஆங்கிலத்துல கிரைசோபரன் சொல்லுவாங்க, கண்ணாடி ரெக்கை பூச்சி. அருமையான பூச்சி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊன் விழுங்கின்னு சொல்லுவோம். ஊன் விழுங்கினா சிங்கம் புலி மாதிரி போயிட்டு கிடைக்கிற பூச்சிலாம் அப்படியே மண்டை மண்டையா பிடிச்சி சாப்பிட்ரும். அருமையான ஒரு பூச்சி. ஒரு டப்பா வாங்கி விட்டா போதும், இது ஃபுல்லா பரவிடும். இதை தான் நீங்க மூணு காரியம் நீங்க முக்கியமா பண்ணணும். மஞ்சள் ஒட்டு பொறி, இந்த பூச்சை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி, இந்த பூச்சை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஊன் விழுங்கி. இதை பண்ணிட்டீங்கன்னா இதை பண்ணுங்க. நாலாவது என்னன்னா, நான் முதல்ல சொன்னேன், இந்த பூச்சி வந்து ஒரு சாறு உறிஞ்சிற பூச்சி. உள்ள இருக்கிற சாறுலாம் உறிஞ்சி குடிக்கிறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா மரம் வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆயிரும். நீங்களே நல்லா கவனிக்கலாம், மரம் பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டு அழுகுற அளவுக்கு அது மாதிரி இருக்கும் பார்த்தாவே. இப்போ நீங்க என்ன பண்ணணும், முக்கியமான பண்ண வேண்டிய முக்கியமான காரியம், இந்த மரத்துக்கு தேவையான சத்து கொடுக்கணும். முக்கியமா வந்து யூரியா, சூப்பர், பொட்டாஸ். எத்தனை பேர் மரத்துக்கு கொடுத்துருக்கீங்க? ஒரு மரத்துக்கு ஒன்றரை கிலோ யூரியா, ரெண்டு கிலோ சூப்பர், மூன்றரை கிலோ பொட்டாஸ். இதை நீங்க கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்க மரத்தை பார்த்தீங்கன்னா மரம் வந்து அடைச்சிட்டு நிற்கும், அவ்வளோ காய் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இதை வந்து நீங்க ரெண்டா பிரிச்சுக்கலாம், ரெண்டா பிரிச்சுக்கலாம். நீங்க என்ன பண்ணா ஜூன் ஜூலை ஒரு ஒரு டோஸ் ஆகும், டிசம்பர் மாசம் ஒரு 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 நீங்க ரெண்டா பிரிச்சு கொடுத்தீங்கன்னா அரை அரை வட்டம் போடுங்க. ஃபர்ஸ்ட் அரை அரை வட்டம் போட்டு இதை கொடுத்துருங்க. அடுத்த வருஷம் இது வந்து நான் சொன்னது ஃபுல்லா பாத்தீங்கன்னா பேரூட்ட சத்து ஆறு மாசம் இடையில போடலாம். ஐயா நான் கவனமாக கேளுங்க. ஒரு மரத்துக்கு வந்து யூரியா சூப்பர் மட்டும் தேவைப்படாது. ஒரு மரத்துக்கு வந்து பதினாறு வகையான நூட்டு சத்துக்கள் தேவைப்படுது. ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, இலை போடுறாங்க, இலை போட்டு சோறு எவ்வளோ வைப்பாங்க? இவ்வளோ வைப்பாங்க, இவ்வளோ சோறு வைப்பாங்க. அதே மாதிரி பொரியல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொரியல் பொரியல் வைப்பாங்க, ஊறுகாய் வைப்பாங்க. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா தான் நமக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா சோறு மாதிரி கிலோ கணக்கில் என்ன தேவைப்படும்? யூரியா சூப்பர் பொட்டாஸ் தேவைப்படும். ஆனால் மில்லிகிராம் கணக்கில் இரும்பு சத்து, துத்தநாகம், போரானு இதெல்லாம் வந்து அது மாதிரி பதினாறு வகையான நூட்டு சத்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடையில் கிடைக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தென்னை நுண்ணூற்று கிடைக்குது, அதை வாங்கி வைங்க. தென்னை டானிக்னு கிடைக்குது. என்னங்க தென்னை டானிக்? இந்த தென்னை டானிக் வாங்கிட்டு வந்து பேக்கெட்டில் வாங்கி நீங்கள் வேரில் வச்சிங்கன்னாவே வேறு மரம் நல்லா பூச்சிக்கும். சரிங்களா? அதை பற்றி சொல்கிறேன், உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு பூச்சி முடிச்சிடுறேன். சரிங்களா? ரெண்டாவது இந்த சுருள் வெள்ளையை கட்டுப்படுத்தக்கூடிய இதெல்லாம் நீங்கள் பண்ணிடணும். ஏன்னா மரம் வந்து சத்து இருக்காது, மரம் சோர்ந்து போன மாதிரி இருக்கும், இழைச்சி போன மாதிரி இருக்கும். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் மரம் வந்து தெம்புக்கு வந்து உங்களுக்கு காய் காய்க்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால தயவு செய்து சுருள் வேலை வந்துச்சுன்னா தயவு செய்து யாரும் மருந்து அடிக்காதீங்க. நான் சொன்ன வழிமுறையில கடைப்பிடிங்க. அது என்ன பூச்சின்னா தென்னை கூன்வண்டு. தென்னை கூன்வன்றது ஒரு மறைமுக எதிரி, ஒரு மறைமுக எதிரி. இப்போ காஷ்மீர்ல மறைமுகமா அடிச்சாங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ஒரு மறைமுக எதிரி. இது மரத்துக்குள்ளேயே இருக்கும். ஒரு நாள் காலேஜ் பார்த்தீங்கன்னா நடுக்குருத்து மட்டும் கழண்டு கீழே விழுந்து கிடக்கும். இதுதான் வந்து முக்கியமான அறிகுறி. நடுக்குருத்து கழண்டு விழுந்துச்சுனாவே மரம் வந்து அவ்வளவுதான். நீங்க பண்ண வேண்டிய முதற் காரியம் தென்னை கூன்வண்டு என்னன்னா பாதிக்கப்பட்ட மரத்தை நீங்க அப்புறப்படுத்திடணும். பாதிக்கப்பட்ட மரத்தை என்ன பண்ணணும்? ஜேசிபி வச்சு பிடுங்கி அது அஞ்சா ஆறா வெட்டி ஆத்தோரமா போட்டு எரிச்சு பண்ணணும். இதுதான் நீங்க பண்ண வேண்டிய முதற் காரியம். நீங்க வேற எதுவும் பண்ணாதீங்க. ரெண்டாவது என்ன பண்றீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் இந்த மரம் பாதிக்கப்பட்டிருக்கோ என்ன பண்றீங்கன்னா, நீங்க மோனோபுரோட்டோபாஸ் முப்பத்தாறு டபிள்யூஎஸ்சி நோட் பண்ணிக்கங்க. மோனோபுரோட்டோபாஸ் முப்பத்தி ஆறு டபிள்யூஎஸ்சினா வாட்டர் சாலிபிள் கான்சென்ட்ரேட். ஏன் சொல்றேன்னா, நீங்க பூச்சி மருந்து தண்ணியில கலந்தீங்கன்னா பால் மாதிரி ஆயிரும், வேறு உரிய கஷ்டப்படும். நான் சொன்ன இந்த மருந்து நீங்க கலக்கி வச்சீங்கன்னா தண்ணி மாதிரியே இருக்கும், பார்த்தா வேறு ஈஸியா உறிஞ்சிரும். இது பத்து மில்லி தண்ணி, பத்து milli monocrotophos, one is one ratio. இந்த ஹோட்டலில் பார்த்தா சட்னி கட்டுற பாக்கெட் பார்த்தீங்கன்னா அந்த காகிதம் இருக்கும், பாலித்தீன் கவர், அது மாதிரி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு பத்து மில்லி தண்ணி ஊற்றிங்க, பத்து மில்லி மோனோக்ரோட்டோபாஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இலை வேற பார்த்து எடுக்கணும். பார்த்தீங்கன்னா வேர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த வேரை மட்டும் அழகாக கட் பண்ணி எடுத்துட்டு அந்த பாக்கெட்டை வச்சு விட்டீங்கன்னா அழகாக உறிஞ்சிரும். இது நீங்கள் பண்ணலாம். ஏன்னா இது பண்ணுறது முன்னாடி என்னன்னா, மரத்தில் இருக்கக்கூடிய தேங்காய் இளநீலாம் இறக்கிடணும், அதுதான் முக்கியம். அதனால என்னன்னா, நீங்கள் மருந்து வைக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் இளநியை கண்டிப்பாக கீழே இறக்கிட்டு தான் நீங்கள் இந்த மருந்து கட்டணும். எல்லா மருந்து கட்டலாம், பட் காய்ப்புல மருந்து கட்டுறப்ப இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் தான் நீங்கள் மருந்து கட்டணும். சரிங்களா? தயவு செய்து அஜாக்கிரதையா யாரும் பண்ணிட வேணாம்.
சார், இது கட்டி எவ்வளோ நாள் கழிச்சு பறிக்கலாம்?
கிட்டத்தட்ட மூணு நாலு மாசம் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணியே பண்ணுங்க. ஏன்னா மரத்தை காப்பாற்றணும், நம்ம இளநீ முக்கியம் கிடையாது. சரிங்களா? அதனால இந்த மருந்து கட்டின விவசாயிங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும்.
அது மட்டும் நீங்க மா- ஒரு மார்க் கூட பண்ணி பண்ணி வச்சுங்க, சரிங்களா? அடுத்து வந்து இந்த தென்னை இந்த தென்னை கூனோட கட்டுப்படுத்தக்கூடிய முக்கியமான பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ட்ராப் கிடைக்குது, பார்த்துருக்கீங்களா? பொறின்னு சொல்லுவோம். இந்த ட்ராப் பார்த்தீங்கன்னா பெரோலியூர்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல.
ட்ராப்பே இருக்கு. அதாவது வெளியே காம்பவுண்ட் தனியாக வச்சுக்கணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ட்ராப் போதும்.
தென்னந்தோப்புனா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லை சார் என் தோப்புல வந்து ரொம்ப பாதிப்புன்னா ரெண்டு ட்ராப் வைக்கலாம். இதுல முக்கியமா என்னன்னா அந்த ட்ராப் வருது, ட்ராப்னா ஆங்கில தமிழ்ல பொறின்னு சொல்லுவோம், பொறி பொறின்னு சொல்லுவோம், எலிப்பொறி மாதிரி.
தென்னந்தோப்புல இங்கே வச்சுக்கலாம். ஏன்னா நானும் சீக்கிரம் வச்சிடுறேன்.
இது வந்து வண்டு பிடிக்கிற ஒரு பொறி.
அது இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
இதுல என்னன்னா ட்ராப் வைக்கிறது முடியாது. ட்ராப் வச்சதுக்கு அப்புறம் டெய்லி வந்து வண்டு விழுந்துட்டே இருக்கும்.
தென்னந்தோப்புல வச்சு.
நீங்க ட்ராப் வச்சுட்டு கல்யாணம் காய்ச்சிட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் எங்கேயோ கடை ஊருக்கு போயிட்டீங்கன்னா, ஐயா எந்த ஊருங்க நீங்க?
ஐயா நான் அஞ்சு கடை.
காடையாம்பட்டி வண்டுல அவங்க தோப்புல தான் இருக்கும், சரிங்களா? இந்த வண்டு புழு புழுவா என்ன பண்ணா நீங்க எடுத்து அழிச்சிட்டே இருக்கணும். நீங்க வச்சுட்டு எங்கேயும் போயிடக்கூடாது, சரிங்களா? டெய்லி போய் பார்க்கணும், வாட்ச் பண்ணி வண்டு உழுவை எடுத்து அழிச்சிட்டிங்கன்னா அருமையா இருக்கும். இது நீங்க பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த தென்னை கூன் வண்டை நீங்க இலவச கட்டு கட்டுப்படுத்தலாம். பெரிய இது விஷயமே கிடையாது, சரிங்களா? இது மட்டும் நீங்க கடைப்பிடிங்க. நாலாவது முக்கியமான பூச்சி பார்த்தீங்கன்னா இந்த காண்டாமிருக வண்டு. காண்டாமிருக வண்டு நீங்க எல்லா இடத்துலையும் இருக்கும். எங்கெங்கெல்லாம் எருக்குழி இருக்கோ எருக்குழிகளை தான் இருக்கும். நீங்க ஒண்ணும் இல்லை, ஊர் ஓரத்துல பார்த்தீங்கன்னா எருக்குழி நோண்டி பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ பெரிய புழு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இந்த புழு தான் என்ன ஆகும்னா வண்டை வெளியே வருது, சரிங்களா? நீங்க பண்ண வேண்டிய முதற்காரியம் என்னன்னா எருக்குழியில மெட்டாரைசியம் கூட ஒரு பூஞ்சனம் கிடைக்குது, மெட்டாரைசியம் அனிசோப்ளியே. ஒரு பேக்கெட் எடுத்து வாங்கி எருக்குழியில கொட்டி விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உள்ள இருக்கிற புழு பார்த்தீங்கன்னா பூஞ்சனம் பிடிச்சி செத்து போயிடும். இந்த புழு செத்துட்டா அடுத்து வந்து தாய் பூச்சி வெளியே வராது, வண்டு வெளியே வராது. இது வந்து நீங்க பண்ணக்கூடிய முதற் காரியம். ரெண்டாவது நீங்க என்ன பண்ணுன்னா, காண்டாமிருகம் வந்து ரொம்ப பாதிப்பு இருக்கு சார், நிறைய வந்து அடிக்குது. என்ன பண்ணுங்கன்னா மரத்து மேல நீங்க ஏறி ஒரு ஆளை ஏற விடுங்க, நல்லா மரம் ஏற ஏறி விட்டு என்ன பண்றீங்கன்னா இந்த மட்டையை நல்லா காலை வச்சு கொதக்கிட்டு பூச்சிருண்டை ஒரு அஞ்சு பூச்சிருண்டை, ஆத்து மணல், வேப்பம் புண்ணாக்கு, இது மூணையும் கலந்து என்ன பண்ணா அந்த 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 குருத்துல நீங்க நல்லா போட்டு விடுங்க. போட்டு விட்டீங்கன்னாவே கட்டுப்பட ஈஸியாக கட்டுப்படுத்தலாம், வண்டு வராது, ஓட்டப்படாது. குருத்துல குருத்துல நல்லா காலை வச்சு கொதக்கிட்டு அதுல வந்து இந்த பூச்சிருண்டை நல்லா இடிச்சிங்க. பூச்சிருண்டை, ஆத்து மணல், வேப்ப புண்ணாக்கு இது போடலாம். இல்ல சார் இன்னும் நல்லா எஃபெக்ட் வரணும்னா ஃபோர் எயிட் ஒரு குருணை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபோர் எயிட் ஃபோர் எயிட் குருணை இருக்கு, திம்மட்டு கிடைங்க, திம்மட்டு குருணை. ஆனா ரொம்ப கவனமா, ஏன்னா மூச்சு மூச்சு கட்டு இது கட்டிங்க, ஒரு வேடு மாதிரி கட்டிக்கங்க. கட்டிக்கிட்டு கையில கிளவுஸ் போட்டுட்டு சின்ன சின்ன பனியன், பழைய பனியன் துணி இருக்கு இல்லைங்களா, அல்லது வேட்டி துணி எல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு அஞ்சு கிராம் குருணை ஒன்று சின்ன சின்ன கட்டிக்கிட்டு அந்த மட்டையை கொதைக்கி உள்ள வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வாரத்துக்கு அந்த வாசம் இருக்கும். இந்த வாசம் இருந்தாவே இந்த வண்டு வராது. இந்த வாசம் இருந்தாவே இந்த வண்டு இந்த பக்கம் திரும்பியே பார்க்காது. இது நீங்க பண்ணலாம். ரொம்ப கவனமா ஒருத்தர் என்ன பண்றாரு, இப்படிதான் என்ன பண்றாரு, எதுவும் கர்ச்சி பட்டாம மரம் ஏறி இருக்காரு குருணை வச்சுக்கிட்டு. பாதி மரம் ஏறினோடனே அவர் என்ன பண்றாருன்னா மயக்கம் வந்துருச்சு. அந்த நெடி தாங்க முடியாம அவர் தன்னையாரமே மயக்கம் வந்து மரத்தை கட்டிப்பிடிச்சு அப்படியே கீழே இறங்கிட்டாரு. நெஞ்சு ஃபுல்லா காயம் ஆயிடுச்சு. அதனால நெடி தாங்க முடியலன்னா தயவுசெய்து கர்ச்சிப் கட்டிக்கங்க. இது வந்து நீங்க கவனமா பண்ணணும், சரிங்களா? இது வந்து நான் சொன்னது வந்து குருத்து கடிக்காம இருக்கு. இந்த வண்டை கவர்ந்து அளிக்கக்கூடிய ஒரு ஒரு சட்டியில் எடுத்துங்க, சட்டி எடுத்துங்க. சட்டிக்குள்ள வாழைப்பழம், கொஞ்சம் வந்து அந்த இளநீ தண்ணி, மோர், சாணக்கரைசெல்லாம் போட்டு நல்லா மக்க விட்டு நீங்க சட்டியை வச்சீங்கன்னாவே அந்த சட்டி என்னன்னா ஃபெர்மெண்ட் ஆகி அந்த வண்டை வந்து அந்த வாசம் வெளியே பரவி இழுக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி நீங்க பண்ணலாம். இல்லை சார் இன்னும் ஈஸியாக பண்ற மாதிரி இருந்தா இதுக்கு வந்து பொறி கிடைக்குது. இதுக்கு வந்து ஒரு பொறி, பொறி கிடைக்குது, கடையில கிடைக்குது. ஒரு ஏக்கருக்கு ரெண்டு பொறி கட்டிக்கிட்டீங்கன்னாவே இந்த வண்டு, இந்த காண்டாமிருக வண்டை நீங்கள் எளிதாக ஈஸியாக நீங்கள் அழிச்சிடலாம். சரிங்களா? அருமையான ஒரு சாதனம். ஆனால் பொறி வச்சா நீங்கள் கண்காணித்து வண்டு உழு உழுவ எடுத்து அழிச்சிட்டே இருக்கணும். சரிங்களா? அதான் முக்கியம். ரெண்டா மூணு இன்னொரு இருக்கு. என்ன பார்த்தா இந்த காண்டாமிருக வண்டை நீங்கள் கையில் பிடிச்சி ஒரு பேக்லோ வைரஸ்னு வைரஸ் வைரஸ் இருக்குது, நச்சூரி இருக்குது, பேக்லோ வைரஸ். அதுக்கு வந்து இப்போ மார்க்கெட்லையும் கிடைக்குது. அது கிடைச்சா ரெண்டு இது மட்டும் உள்ள அடிச்சு விட்ருங்க. ரெண்டு சொட்டு பேக்லோ வைரஸாக வாய்க்குள்ள அடிச்சு விட்டீங்கன்னா இந்த வைரஸ் என்ன ஆகும்னா உள்ளே போய் உற்பத்தி ஆகி மற்ற வண்டுக்கும் அதை பரப்பி விட்டுரும். அதுவும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் அது கொஞ்சம் சிரமம் பண்ணணும், கொஞ்சம் மெனக்கெடணும். பட் இந்த காரியம் நீங்கள் பண்ணினாவே இந்த காண்டாமிருக வண்டை நீங்கள் எளிதாக கட்டுப்படுத்திடலாம்.